ஊராட்சி மன்ற தலைவரின் அலட்சியத்தால் பட்டியலின மக்கள் கூட்டம் கூட்டமாக விவசாய நிலத்திற்கு சென்று குடிநீர் கொண்டு வரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த பேரழியூர் கிராமத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அவ்வாறு உள்ள இக்கிராமத்தில் பட்டியலின மக்கள் குடியிருக்கும் பகுதியில் கடந்த 10 நாட்களாக குடிநீரின்றி தவித்து வருகின்றனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர் மீனா ராஜேந்திரனிடம் முறையிட்டும் அலட்சியமாக செயல்படுவதாகவும் பொதுமக்களை கண்டுகொள்ளவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த அக்கிராம மக்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுடன் விருத்தாச்சலம் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஊராட்சி மன்ற தலைவரின் அராஜக போக்கால் தாங்கள் கடந்த 10 நாட்களாக குடிநீரின்றி தவித்து வருவதாகவும் குடிநீர் குறித்து கேட்க சென்றாலும் மிரட்டும் துணியில் பேசுவதாகவும் பொதுமக்கள் போராட்டத்தின் போது குற்றம் சாட்டினர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த கருவேப்பிலங்குறிச்சி காவல்துறையினர் விரைந்து வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதன் பேரில் மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைத்து சென்றனர். அவ்வாறு போராட்டத்தில் ஈடுபட்டும் ஊராட்சி மன்ற தலைவர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் பெண்கள் கூட்டம் கூட்டமாக விவசாய நிலத்திற்கு சென்று குடம் குடமாக தண்ணீர் கொண்டு வரும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. குடிக்கும் குடிநீருக்காக பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை அனைவரும் குடம் குடமாக விவசாய நிலத்திலிருந்து தண்ணீர் கொண்டு வரும் காட்சி காண்போரை கண்கலங்க செய்துள்ளது. இதுகுறித்து உடனடியாக மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட கிராமத்திற்கு குடிநீர் வழங்க உடனடியாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
நான் வந்து பேரழியூர் ஊராட்சியில் வசிச்சுட்டு இருக்கேன். எங்கள் ஊரில் வந்து சுமார் ஒரு 5-6 நாட்களாக தண்ணியே வரல. அதை பற்றி பிரசிடென்ட் சொன்னதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் கண்டுக்காமல் போயிட்டாங்க. இதை பற்றி நாங்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுட்டோம். தண்ணிக்கு எங்களுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. எங்கள் தெருவில் 4-5 மினி டேங்க் இருக்குது. மினி டேங்குமே எதுவுமே சரி பண்ணி தர மாட்டேன்றாங்க. பெரிய டேங்குமே இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் இதை போல் மறியல் ஆர்ப்பாட்டம் பண்ணி தான் இந்த பெரிய டேங்கை கட்டினாங்க. பெரிய டேங்கை பேருக்கு கட்டிட்டு தண்ணி வர்றதுக்கான வசதி எதுவுமே செஞ்சு தரல. அடிப்படை வசதி எதுவுமே செய்ய மாட்டாங்க. அடிப்படை வசதி எதுவுமே செஞ்சு தரதில்ல. ஊராட்சிக்கு ஊருக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கிறாங்க. ஓட்டை மட்டும் வாங்கிட்டு சம்மந்தம் இல்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று, எங்கள் தெருவுக்குள்ளே எங்களுக்குள்ளே மோட்டிவை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் பிரச்சனை எங்களுக்கு நிறையா வருது. இப்போ உடனடியாக இந்த தண்ணி பிரச்சனை தெருவுக்கு ஒரு டேங்க்கும் சரி பண்ணி தரணும். தண்ணியும் இடையூறு இல்லாமல் டெய்லியும் வரணும். பிள்ளைங்க இதனால் ரொம்ப அவதிப்படுறாங்க. இன்னும் ஒன்று, இப்போ ஏரியை தூர்வாடுறாங்க. ஏரியை தூர்வாரி மேலேயே மேடு கட்டி கரை கட்டாமல் வெளி இடத்துக்கு விற்கிறாங்க. இந்த ஊராட்சியும் இல்லாமல் வெளி ஊராட்சிக்கும் போய் மணலை விற்கிறாங்க. ஒரு வண்டி 1500 ரூபா 2000 ரூபான்னு விற்று அவங்க வந்து சம்பாதிக்கிறத தான் பார்க்குறாங்களே தவிர்த்து பொதுமக்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யலை. ஏரி தூர்வாடுறாங்க. பேரளையூருக்கு பின்னாடி ஆந்திரப்பேட்டை போகிற ரோட்டில் அதில் உள்ள ஆக்கிரமிப்பை எடுத்து தூர்வாடுறாங்க. தூர்வாரி வெளியில் மண்ணை விற்கிறாங்க.